Hi friends, வணக்கம் and welcome to Subhashini Boopalan Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாங்கள் இன்றைக்கி ப்ரூக்ஃபீல்ட் zoo போயிட்டுருக்கோம். ப்ரூக்ஃபீல்ட் zoo பார்த்திங்கன்னா சிகாகோலே வந்து ரொம்ப பெரிய ஜூன்னு சொல்லலாம். ஸோ எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச zoo. ஸோ அதுக்கு தான் வந்து இப்போ போய்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மியூசியம் அட்வென்ச்சர் பாஸ் யூஸ் பண்ணி நான் போயிட்டுருக்கேன். நம்மளோட லைப்ரரியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மியூசியம் அட்வென்ச்சர் பாஸ்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக வந்து நம்மளுக்கு என்ட்ரி டிக்கெட்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஒரு சில மியூசியம்ஸ்க்கெலாம் வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரீ பாஸ் கிடைக்கும். அதுக்கு வந்து நம்மளோட லைப்ரரியில் போயிட்டு பாஸ் அவைலபிலிட்டி பற்றி நம்ம கேட்டோன்னா அவங்களே வந்து எல்லா இன்ஃபர்மேஷனும் ப்ரொவைட் பண்ணுவாங்க. museumadventure.org அப்படின்ற வெப்சைட்டுக்கு போயிட்டு நீங்கள் வந்து பார்க்கலாம். உங்களோட லைப்ரரியை கிளிக் பண்ணிவிட்டு அதில் வந்து அவைலபிள் பாசஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த மியூசியம்க்கெலாம் வந்து ஃப்ரீ பாசஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் லிஸ்ட் அவுட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி நாங்கள் வந்து ப்ரூக்ஃபீல்ட் ஜூக்கு என்ட்ரி வந்து வாங்கிக்கிட்டு நாங்கள் வந்திருக்கோம். இதுக்கு பார்த்திங்கன்னா பார்க்கிங் மற்றதெல்லாம் வந்து நம்ம தான் பே பண்ணணும். என்ட்ரி ஃபீஸ் மட்டும்தான் நம்மளுக்கு இருக்காது. அது மட்டும் இல்லாமல் உள்ளே இருக்க மற்ற அட்ராக்ஷன்ஸ்க்கு எல்லாமே வந்து நம்ம தான் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து டால்ஃபின் ஷோக்கு அப்புறம் வந்து பட்டர்ஃப்ளை ஹவுஸ்க்கு அதுக்கெலாம் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து டிக்கெட்ஸ் வாங்கியிருந்தோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா லெஸ் தேன் $10 தான் இருக்கும். இப்போது வந்து டால்ஃபின் ஷோக்கு பார்த்தீங்கன்னா $6 இருக்கும் அடல்ட்ஸ்க்கு, கிட்ஸுக்கு வந்து $4 அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம அதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ராவாக வாங்குற மாதிரி இருக்கும் எக்ஸ்ட்ரா அட்ராக்ஷன்ஸ்க்கு. மற்ற இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ என்ட்ரிக்கு ஜென்ரலாக நீங்கள் போய் பார்க்குறதெல்லாம் வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம வாங்கிட்டு வந்த இந்த பாஸை வந்து நம்மளோட டிக்கெட் கவுண்டரில் காட்டிட்டு என்ட்ரி ஆயாச்சு. அதுக்கப்புறம் இது வந்து பட்டர்ஃப்ளை ஹவுஸ்க்கு நம்ம வாங்கியிருந்த டிக்கெட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா அடல்ட்ஸ்க்கு $4, கிட்ஸுக்கு வந்து $3 வந்து சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து சம்மர் சீசன் டைம் அப்படின்றதுனால நல்லாவே வந்து கூட்டம் இருந்துச்சு. அதுவும் வெதருமே பார்த்திங்கன்னா செம சூடான ஹாட்டான சம்மர்னு சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பட்டர்ஃப்ளைஸ் வந்து இருந்துச்சுங்க. நம்மளுக்கு பட்டர்ஃப்ளைஸில் இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து ஆச்சரியமாக இருந்தது. அதுவும் அங்கே இருந்த பூலெல்லாம் வந்து அந்த பட்டர்ஃப்ளைஸ் போயிட்டு தேன் குடிக்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. லுத்தோ நீங்கள் பாரு, வேர்ல்டு வைடு பாரு 28,000 ஸ்பீஷீஸ் இருக்கான்.
ரீஃபண்ட் பண்ணலாம் அது.
யா.
பெருசு ரீட் பண்ணுது flower.
யா, செமையா இருக்கு.
பட்டர்ஃப்ளை பெருசு ஈட் பண்ணுது.
என்ன பண்ணுது பட்டர்ஃப்ளையா?
Some eat பண்ணுது flower.
ஈட் என்ன ஈட் பண்ணுது தெரியுமா?
Flower.
Honey.
Honey, இல்ல இது flower taste பண்ணுது. அம்மா பாரு வந்து இருக்காங்க. வந்து
இருடா இருடா இருடா, அங்க பாரு, ஸ்ட்ரா மாதிரி போட்டு எப்படி உரியுது பாருங்க.
இங்க
What to butterfly? Okay.
Butterfly is going to get
என்னென்ன டைப்ஸ் ஆஃப் பட்டர்ஃப்ளை வந்து இங்க இருக்கு இன்னைக்கு அப்படின்னு.
Krishna.
இங்கே ஜூவில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெயில் காலத்துலலாம் வந்து ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கும் போது இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த இடத்துல ஒரு பட்டன் இருக்கும், அதை அமுக்குனிங்கன்னா வந்து மிஸ்ட் மாதிரி வரும். ஸோ சில்லுன்னு வந்து மிஸ்ட் மாதிரி வர்றது வந்து நம்மளுக்கு இந்த வெயிலுக்கு வந்து எதமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து வச்சுருந்தாங்க. இப்போ வந்து நம்மளோட டால்ஃபின் ஷோக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. ஸோ அதுக்காக தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து 2:30க்கு வந்து ஷோ புக் பண்ணியிருந்தோம். அதோட விட்டிங்கன்னா 4:30க்கு வந்து ஷோ இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்துட்டு உடனே வந்து டால்ஃபின் ஷோ போகிற மாதிரி தான் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஏன்னா 4:30க்கு வந்து நம்ம அந்த டைம் நம்ம எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் நம்ம கரெக்டாக இந்த இடத்துக்கு வந்து வர வேண்டியதாக இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டே வந்து டால்ஃபின் ஷோ முடிஞ்சிடுச்சுன்னா நம்ம நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து பார்த்துட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம டிக்கெட்ஸ் காட்டிட்டு இப்போ உள்ளே போக போகிறோம். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்டேடியம் மாதிரி தாங்க இருக்கும். அது வந்து சுற்றி வந்து ஆள் உட்காரலாம் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸ்ப்ளாஷ் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இடம் இருக்கும். அந்த இடத்துலலாம் வந்து தண்ணி அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து தனியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வீல் சேர் அசிஸ்டென்ட் இருக்கவங்களுக்குலாம் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ஸ்பேஸ் இருக்கும். அங்கே வந்து அவங்க உட்காந்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலி வந்து இன்றைக்கி என்ன தீமுன்னு பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்ஸ் தான் வந்து தீமு. அது வந்து 3 டால்ஃபின் வந்து 3 டீம் மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதோட ட்ரெயினர்லாம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் வந்து இந்த 3 டால்ஃபினுக்கு வந்து காம்படிஷன் மாதிரி வச்சுருந்தாங்க. அதுக்கு வந்து மெடல்ஸ்லாம் வந்து கொடுத்தாங்க. ஸோ ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ஸோ இப்போ வந்து ஒலிம்பிக் சீசன் அப்படின்றதுனால ஒலிம்பிக்ஸை பேஸ் பண்ணியே வந்து இங்கே ஷோவுமே வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க.
Now, I don't even know if the Harlem Globetrotters could do that. What are we giving her? A 7, a 10, a 10, a 7, and another 7. That's an average of about an 8.5 for Spree. All right, let's see what her best friend Nolani and Coach Diana have in store. Love that they're stretching it out. You don't want to pull anything in these events. Let's see what Nolani's going to do. Wow. So maybe that's why some of those judges were giving sevens. They were waiting for something impressive. All right, what do we give Nolani and Diana over here? Another 7 and a 10. All right, <laughs> what do we give her here? I see everybody saying 9 or 10, 9.5, 9, and a 10. Nolani takes the event so far. All right, it's up to our youngest competitor, Allison. Can she beat that score? Oh, she's taking off. What's she going to do with that basketball? Wow, folks. The execution, the accuracy, the gracefulness. What do we give Allison? 10, 10, 10, 10, and an 8. An excellent job. Allison takes the event. Here. There's the takeoff. She's thinking about it. She's giving it some thought. Keep your eye on the target. All right, judges, what do we think? 10, 10, 10, and 10, a perfect score. Now, we won't let this deter Allison. She can still tie in this event. And now the tether ball is moving. Now, once again, I said that this is... She shoots shore! What do we give Allison? A 10, a 10, a 10, and a 10. She deserved it. Let's give her a... See what you've got. Ooh. A backwards tail walk. Okay, what do we think of Allison, judges? A little lower on the difficulty, but beautiful nonetheless. A 9.
Show முடிஞ்சது பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரெயினருக்கு எல்லாருக்குமே வந்து மெடல்ஸ்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. கோல்டு, சில்வர், பிரான்ஸ் அந்த மாதிரி. ஸோ அந்தந்த டால்ஃபின் பார்த்திங்கன்னா அழகாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுச்சு. அந்த ட்ரெயினர் என்ன சொல்கிறாங்களோ அதை அழகாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்து அதே மாதிரியே வந்து பர்ஃபார்ம் பண்ணுச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. ஸோ பசங்களுக்குமே வந்து ஜூலையே வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த டால்ஃபின் ஷோ தான். மிருத்துன், ரயான் ரெண்டு பேருமே ரொம்பவே வந்து என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு வழியாக வந்து டால்ஃபின் ஷோ வந்து பார்த்து முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து போயிட்டு லஞ்சு சாப்பிட்டுட்டு மற்ற animals எல்லாத்தையும் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தே வந்து மஷ்ரூம் பிரியாணியும் ரைத்தாவும் நான் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ அதுதான் வந்து சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸ் ப்ளே ஏரியாவும் இருக்குது. அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிழலான இடம் வந்து நிறையா இருக்கும். அங்கே டேபிள், சேர்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ நம்ம வந்து ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம்னா இங்கே வச்சு நம்ம வந்து அழகாக சாப்பிட்டுக்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி கீஸ்லாம் வந்து எல்லா இடத்துலையும் வந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் அதுக்கு பயந்துக்கிட்டே வந்து பசங்க எல்லோரும் வந்து டேபிள் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டாங்க. அதுவும் ஃபுட்டு வச்சுருக்கோன்னு தெரிஞ்சோடனே வந்து இதே டேபிளே வந்து சுற்றி சுற்றி வர ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் நேரம் கழித்து நாங்கள் வேறு எடுத்துகிட்டு வேறு இடத்துல வேறு போயிட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அது தொல்லை தாங்க முடியாமல். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஷாப்ஸுமே வந்து இருக்கும். இப்போ வந்து டேக்கோ, அப்புறம் வந்து ஜூஸ் ஷாப்பு, அந்த மாதிரி பர்கர் அந்த மாதிரிலாம் இருக்கும். சரி, அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இப்போ வந்து வீட்டிலே செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது வந்து ரொம்பவே வந்து கன்வீனியண்ட்டாகவும் இருந்துச்சு. ஸோ ஈஸியாக வந்து மஷ்ரூம் பிரியாணினா வந்து பசங்களுக்குமே வந்து ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் வந்து நான் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ கிட்ஸுமே வந்து நல்லாவே ஒழுங்காகவே சாப்பிட்டுட்டாங்க. ஃபஸ்ட்டு பசங்களுக்கு ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்களும் வந்து சாப்பிட்டுட்டோம்.
என்கிட்ட கேட்டா சூப்பரா.
என்ன சவுண்ட்? இது கீஸ் அப்பா.
Yeah, that's a geese.
இது geese அப்பா சவுண்ட் here.
சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இந்த ப்ளே ஏரியா இருந்துச்சு. ஆனால் வந்து ப்ளே ஏரியாலாம் வந்து பசங்க போகணும்லாம் அவன் எதுவும் கேட்கல. எல்லோரும் வந்து animals பார்க்குற ஆர்வத்தில் வந்து எதுவும் பார்க்குக்கு போகணும்லாம் கேட்கல. இப்போ நேராக வந்து நம்ம மற்ற animals எல்லாம் வந்து பார்க்க போகிறோம். மேப் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து பேப்பர் மேப் மாதிரி முன்னாடிலாம் கொடுத்துட்ருந்தாங்க. இப்போ வந்து அந்த மாதிரி கிடையாது. நம்ம வந்து ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கிட்டோன்னா அதிலே வந்து மேப் காட்டுது. அதே மாதிரி எந்தெந்த ஷோஸ் வந்து என்னென்ன டைமில் வந்து ஷோஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அதிலே வந்து காட்டிடுது. ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ சப்போஸ் ஏதாவது ஒரு ஷோக்கு வந்து நம்மளுக்கு ரிமைண்டர் செட் பண்ணணும்னா நம்ம அதிலே வந்து செட் பண்ணிக்கலாம். அதனால் ஷோ ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு அந்த ரிமைண்டருமே வந்து வருது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்திருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் பார்க்க தான் வந்திருக்கோம். இது எல்லாமே வந்து பேரகீட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஒரே இடத்துல ஏகப்பட்ட பேர்ட்ஸ் இருந்துச்சு. ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருந்தது. சவுண்டு கேட்டதுனால டொப்புன்னு பயந்துருச்சு.
பேர்ட்ஸ் பார்த்துட்டு வெளியே வந்ததும் வந்து ரெயின்டீர் இருந்துச்சு. ரெயின்டீருக்கே பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டில் ஒரு பேர், வெஸ்ட்டில் ஒரு பேர் இருக்குது போல இருக்குது. ஸோ அதுலேயே வந்து ஃபேமஸான ரெயின்டீர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ருடால்ஃப் அப்படின்ற ரெயின்டீர் தான் சொல்லுவாங்க. மோஸ்ட்லி வந்து அந்த சாண்டா கிளாஸோட ஸ்டோரிஸ்லலாம் கூட வரும். ஸோ அதில் பாருங்களேன், அந்த ரெயின்டீருக்கு எவ்வளோ பெரிய கொம்பு இருக்குன்ட்டு. ஸோ ரொம்ப பயங்கரமாக தான் இருந்துச்சு. நான் வந்து இப்போ தான் இவ்வளோ கிட்ட வந்து இந்த ரெயின்டீர் இவ்வளோ பெரிய கொம்பு வச்சு பார்க்குறேன்.
கூப்பிடாத. ஏ கூப்பிட்டே வருதுடா. அச்சோ, என்னங்க இவன் கூப்பிட்டான்னு எழுந்து வருதுங்க மிருத்துன. அச்சோ டேய், என்ன உனக்கு லாமா லாங்குவேஜ்லாம் தெரியுது? மிருத்துன் கூப்பிட்டதும் உட்கார்ந்தது எழுந்து வந்து.
அடுத்து வந்து இந்த ஹேமல் பிளே ஜூக்கு வந்து வந்திருக்கோம். இங்கே வந்து என்ன இருக்குன்னா, இங்கே வந்து கோலாஸ் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க ஸ்ட்ராலரோ இல்லைன்னா இந்த மாதிரி வேகனெல்லாம் அங்கே நிறுத்திட்டு தான் வந்து உள்ளே போகணும். இதில் பார்த்திங்கன்னா கோலாஸ் வந்து தூங்கிட்டு இருக்குது. அதனால எல்லாருமே வந்து சைலண்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு அங்கே ரொம்பவே வந்து சைலண்ட்டாக இருக்கணும்ன்ட்டு நிறைய இடத்துல போர்டு வச்சுருந்தாங்க. அதே மாதிரி அங்கே இருக்கிறவங்களும் வந்து சைலன்ஸை வந்து மெயின்டைன் பண்ண சொன்னாங்க. ஸோ கோலா வந்து என்ன சாப்பிடுன்னு பார்த்தீங்கன்னா யூக்கலிப்டஸ் தான் சாப்பிடுமா. ஸோ இந்த மாதிரி நம்ம வர இடத்துலலாம் வந்து ஒவ்வொரு ஃபேக்டை தெரிஞ்சுக்கலாம். அதில் என்ன எழுதியிருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்மளுக்குமே வந்து இன்ஃபர்மேட்டிவாக இருக்குன்னு சொல்லலாம். இது வந்து ப்ளே zoo மாதிரியான இடம்ன்றதுனால இது உள்ளெல்லாம் வந்து பசங்க போயிட்டு விளையாடிட்டு வர மாதிரியான செட்டப்லாம் வந்து நிறையா வச்சுருந்தாங்க. அதே மாதிரி இங்கே வந்து இந்த மாதிரி ஸ்னேக்கு அந்த மாதிரியானதெல்லாம் கூட இங்கே நிறையா இருந்துச்சு. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பெரிய பெரிய ஸ்னேக்லாமே இருந்துச்சு இந்த இடத்துல வந்து. அதே மாதிரி ரெப்டைல்ஸ் நிறையா இருந்துச்சு, பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ மிருத்துனுக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு. அவனுக்கு இந்த மாதிரி ரெப்டைல்ஸு அதெல்லாம் வந்து பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்குன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அவன் வந்து நல்லா ஜாலியாக வந்து பார்த்துட்டு இருந்தான். அவனுக்கு நிறைய இதை பற்றி தெரிஞ்சிருந்தது வேறு. நம்ம வந்து ஏதாவது ஒரு படிச்சுட்டு இதை பார்த்தியா, இதை படித்து பார்த்தியான்னு கேட்டால் எனக்கு ஆல்ரெடி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஸோ இதெல்லாம் பாருங்கள், வித்தியாசமான ரெப்டைல்ஸ்லாம் இங்கே நிறையா இருக்குது. அப்புறம் அதெல்லாம் என்னென்ன சாப்பிடும் அப்படின்ட்டு வேறு இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு நம்மளுக்கு பார்க்குறதுக்கு.
இப்போ வந்து ஸ்வாம்புக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். ஸ்வாம்பில் வந்து எந்த மாதிரியான பேர்ட்ஸு, animals இல்லைனா வந்து எந்த மாதிரி உயிரினங்கள்லாம் வந்து அங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ பார்க்கறதுக்காக போகிறோம். அந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்வாம்ப்னா ஸ்வாம்ப் மாதிரியே வந்து ஒரு செட்டப் வந்து அங்கே பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ வாட்டர் இருக்கா மாதிரி, கொஞ்சம் லேண்ட் இருக்கா மாதிரி, ட்ரீஸ் இருக்கா மாதிரி, அதுங்க எப்படிலாம் வந்து வாழுமோ அதுக்கேற்ற மாதிரியான சூழல் இருக்கா மாதிரி அங்கே க்ரியேட் பண்ணி வச்சுருப்பாங்க. நிறையா அந்த மாதிரி ஃப்ளமிங்கோஸ்லாம் கூட இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதே மாதிரி ஸ்வாம்பில் இருக்கிற ஃபிஷ்ஷஸ்லாம் கூட அங்கே வச்சுருந்தாங்க. அதெல்லாம் எப்படி இருக்கும், அது எந்த மாதிரி fish, அதோட இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து அங்கே கொடுத்துருந்துச்சு. ஸோ நல்லாவே வந்து கிட்ட போய் பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஒவ்வொன்றும் வந்து வித்தியாசமாலாம் கூட நிறையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து அந்த ஒட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும் இல்லையா, அதுதான் இது. அழகாக வந்து ஸ்விம் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ பசங்களுக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இப்போ தான் வந்து மெயின் பிக்சரே ட்ராபிக் வேர்ல்டுக்கு போக போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா சவுத் அமெரிக்கா, ஏஷியா, ஆஃப்ரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு 3 ரீஜனை வந்து சூப்பராக வந்து காட்டியிருப்பாங்க. அப்படியே வந்து ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா இப்போ சவுத் அமெரிக்கா எப்படி இருக்குமோ அதே மாதிரி செட்டப்பில் இருக்கும். அதே மாதிரி ஏஷியா, ஆஃப்ரிக்கா அது எல்லாமே வந்து ஒவ்வொன்றும் வித்தியாச வித்தியாசமான செட்டப்பில் இருக்கும். ஸோ நம்ம இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து சவுத் அமெரிக்காவுக்கு தான் போக போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா உள்ளே என்ட்ரு ஆனோடனே பார்த்திங்கன்னா சவுத் அமெரிக்கா எப்படி இருக்குமோ அதே மாதிரியே வந்து ரொம்பவே வந்து அழகாக செட்டப் பண்ணியிருந்தாங்க. எடுத்த உடனே வந்து ஒரு வாட்டர் ஃபால்ஸ்குள்ளே போகிற மாதிரி அழகாக வந்து செட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு பிரிட்ஜுக்குள்ளே நம்ம நடந்து போகிறோம். நம்மளுக்கு வந்து அப்படியே சவுத் அமெரிக்காவில் நம்ம ட்ராவல் பண்ணுற மாதிரியே ஒரு ஃபீலிங் தருவாங்க.
சவுத் அமெரிக்காவில் இருக்கிற animals ஐ பற்றின டீட்டெயில்ஸ்லாம் கூட அங்கே கொடுத்துருப்பாங்க. அங்கே இருக்கிற animals என்னென்னலாம் அங்கே இருக்குது, எந்த மாதிரியான மங்கீஸ் இருக்குது, அப்புறம் வந்து என்னென்னலாம் இருக்குன்றதையுமே வந்து அங்கே இன்ஃபர்மேஷன் வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. நம்ம வேணும்னா நின்று படித்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே என்ன மாதிரியான வெரைட்டியில் மங்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து கொரில்லா, மங்கி அவ்வளோதான். ஆனால் அதில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. ஒவ்வொரு ஏரியாவுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் பாருங்கள், வித்தியாச வித்தியாசமாக நிறையா கலர்ஸில் இருந்துச்சு. ஒரு சில மங்கீஸ்லாம் பார்த்திங்கன்னா டெய்ல்லாம் ரொம்ப லென்த்தியாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கீழே வந்து ஒரு இது போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஆன்டீட்டர். ஸோ அதுவுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ஸோ இந்த மங்கீஸ்லாம் வந்து விளையாடுறதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய இடத்துல வந்து அந்த மரத்துலேருந்து இன்னொரு மரத்துக்கு போகிறதுக்கு எல்லாமே வந்து அந்த ரோப் மாதிரிலாம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ நிறைய மங்கீஸ் வந்து அதெல்லாம் பிடிச்சிட்டு கிளைம் பண்ணிகிட்டு இருந்துச்சு. இது வந்து ஸ்லாத்து தான் பாருங்கள், எவ்வளோ ஸ்லோவாக வந்து போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து டிவியில் பார்த்ததோடு சரி, இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் நேரில் வந்து பார்க்குறேன் நான். ரொம்பவே வந்து ஸ்லோவாக வந்து மூவ் ஆகிட்டுருக்கு பாருங்கள். அடுத்து நம்ம இப்போ ஏஷியாக்குள்ளே என்டர் ஆகிட்டோம். ஏஷியா வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரியே வந்து ஒரு ட்ரீஸு எல்லாமே வந்து செட்டப் இருந்துச்சு. அதே மாதிரி இங்கே என்னென்ன மாதிரியான animals வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதோட டீட்டெயில்ஸுமே வந்து சைடில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓரங்குட்டன் அப்புறம் வந்து கிபான் அப்படின்ற மங்கீஸ்லாம் வந்து இங்கே காமனாக இருக்கும் போல இருக்குது. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஏஷியாவில் இருக்க மாதிரி நிறையா மவுண்டெயின்ஸு அண்ட் ட்ரீஸு அந்த மாதிரிலாம் வந்து இருந்துச்சு.
ஒராங்குட்டன். ஒராங்குட்டன்.
இது வந்து கோயிலா.
இந்த ரெட்டு கலர்ல இருக்கிறது வந்து ஒராங்குட்டன். கையில வந்து நீட்டாக இருக்கும்.
அதுதான் நம்ம வாங்கணும்.
ஹேர் நிறைய இருக்காது. இதான் சோஃபியா.
இது சோஃபியா.
ப்ரூனை ஹேசல்.
இது இல்ல, இது மகிதம்மா. இது சசி.
போகுது, எழுந்துக்கிச்சு.
ஐயோ
ஓ,
அப்பா வா பாரு.
நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம ஆஃப்ரிக்காக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். ஆஃப்ரிக்காவில் எந்த மாதிரியான அதெல்லாம் இருக்குது, animals லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆஃப்ரிக்கா பார்த்திங்கன்னா நல்லா க்ரீனாகவே இருக்குது. உள்ளே என்டர் ஆகும் போதே பாருங்கள், நிறைய வந்து செடிலாம் இருக்கா மாதிரி வச்சுருக்காங்க. அங்கே என்ன மாதிரியான animals லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கே மெயினாக பார்த்திங்கன்னா கொரில்லா தான் வந்து சூப்பராக வந்து இருக்கும். நிறைய கொரில்லாலாம் வச்சுருப்பாங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து இங்கே வச்சுருக்காங்க.
இந்த மங்கி பார்க்கறதுக்கு ரொம்பவே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. டெய்ல் வந்து ரொம்ப லென்த்தியாக இருந்துச்சு. அதுவும் வந்து கலர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிளாக்ல இருந்துச்சு. டெய்லோட டிப்பில் மட்டும் ஒயிட் கலர் இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து நிறையா வெரைட்டிஸ் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஜூக்கெல்லாம் வரும்போது தான் வந்து பார்க்க முடியுது. இல்லைன்னா வந்து நம்மளுக்கு தெரிஞ்சது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். நம்ம கொரில்லா பார்த்திங்கன்னா 400 பவுண்ட்ஸ் கிட்ட இருக்கும் போல இருக்குது. அது என்னென்னலாம் சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி கொரில்லாக்கு தூங்குறதுக்கு பார்த்திங்கன்னா நடுவில் பாருங்கள் ஒரு ஊஞ்சல் மாதிரி இருக்குது. ஸோ கொரில்லா போய்ட்டு அதுலேயும் கூட படுத்து தூங்கிடும். இப்போ நம்ம ட்ரோபிக்கல் ரீஜன் எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. இங்கே வந்து ஒரு சின்னதாக ஒரு பாண்ட் இருக்குது. அங்கேயுமே வந்து அழகாக ஸ்வானு அதெல்லாம் வந்து இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்துட்ருக்கோம். அப்படியே போயிட்டு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தாச்சு. ஏன்னா வந்து செம வெயில். ஸோ அட்லீஸ்ட் ஃபேஸ் wash அதெல்லாம் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ இப்போ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொஞ்சம் ஸ்டோர்ஸ்லாம் கூட இருக்குது. ஏதாவது வாங்கிக்கணும், ஏதாவது சாப்பிட்ணுன்னா வந்து இங்கே ஃபுட் கோர்ட்டுமே இருக்குது. ஏன்னா அங்கேயும் கூட போயிட்டு சாப்பிட்டுக்கலாம். பட் நம்மளே வந்து நிறையா ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்ததுனால நம்ம அங்கெல்லாம் வந்து போகலை. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜிராஃபி ஃபீடிங் டைம்லாம் கூட இருக்குது. ஸோ அதுக்காக பிளான் பண்ணுறோன்னா அதுக்கு முன்னாடியே வந்து போகணும். அது வந்து 11:30 முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் நாங்கள் ஜஸ்ட் போயிட்டு ஜிராஃப் வந்து பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ இப்போ வந்து ஜீப்ரா பார்த்துட்டு அடுத்து இந்த இது வந்து இதுக்கு பேர் வந்து ஆடாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஸோ அதையும் பார்த்துட்டு இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நிறையா வந்து வைல்டு animals லாம் இன்னும் நம்ம பார்க்கல. அதாவது சிங்கம், புலி, அதெல்லாம் கரடி அதெல்லாம் வந்து நம்ம இன்னும் பார்க்கல இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து பார்க்குறதுக்காக தான் இப்போ போக போகிறோம். ஸோ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக பீகாக் வந்து நாங்கள் பார்த்தோம். இங்கே வந்து மிருத்துன் குழந்தையா இருக்கும் போது வந்திருந்தப்போ இதே மாதிரியே வந்து பீகாக் வந்து வந்திருந்துச்சு. அது கூட நின்று ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். ஸோ பீகாக் பார்த்தீங்கன்னா இங்கே எதுவும் கேஜிலலாம் இல்லாமல் அழகாக வந்து வெளியவே வந்து சுற்றி வந்துட்டு இருந்துச்சு. அடுத்து கேமல் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து தூங்கிட்டு இருந்துச்சு. அந்த வெயிலில் வந்து அந்த சாண்டில் படுத்துட்டு நல்லா ஜாலியாக வந்து தூங்கிட்டு இருந்துச்சு.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது கிங் ஆஃப் the jungle. நம்ம வந்து வரும்போதே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அப்போ வந்து எல்லாம் உள்ளே இருந்தாங்க. இப்போ தான் வந்து வெயில் குறைஞ்சதும் வெளியே வந்திருக்காங்க. பாருங்கள், சிங்கராஜா தான் வந்து சூப்பராக தண்ணி குடிச்சிட்ருக்காரு. ஸோ சிங்கத்தை பார்த்தாச்சு. பார்க்கறதுக்கே ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. அடுத்து வந்து பேர் தான். ஸோ இங்கே பாருங்கள், படுத்துட்ருக்கு. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெயில் டைமில் ஒருத்தர் கூட வெளியே இல்லை. நாங்கள் வந்து ஒரு ரவுண்டு போனோம். என்னடா இது யாருமே வெளியே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். பட் எல்லாமே வந்து வெயில் குறைஞ்சதுக்கப்புறம் வந்து வெளியே வந்திருக்கு. இது வந்து ஃபீடிங் டைம் போல் இருக்குது. எல்லாத்து கையிலையுமே வந்து போன்லாம் இருந்துச்சு. ஸோ பயங்கரமாக வந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து டைகர் தான். டைகர் வந்து பார்க்குறதுக்குள்ளேயே வந்து உள்ளே போக ஆரம்பிச்சிச்சு. ஸோ டைகரை பார்த்துட்டு அடுத்து ஆஸ்திரேலியா வந்து பக்கத்துலேயே இருந்துச்சு. ஸோ ஆஸ்திரேலியாவில் இருக்கிற பேர்ட்ஸு, அப்புறம் குட்டி குட்டி animals அதெல்லாம் வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் மெயினாக வந்து கேங்க்ரூ வந்து பார்த்துருந்தோம். எல்லாம் வந்து வெளியே நிறையா இருந்துச்சு இந்த வாட்டி கேங்க்ரூஸ். ஸோ அதையும் எல்லாத்தையும் பார்த்துட்டு இப்போ நாங்கள் கிளம்புற டைம் வந்தாச்சு. இதோட இந்த vlog முடியுது. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை எல்லாருமே மீட் பண்ணுறேன். Until then, bye, take care, thank you.